அவர்களுடைய உண்மையான முகமூடியை கிழித்து எறிய வேண்டிய தருணம் இது. இல்லை என்றால் தமிழ் தேசிய வளர்ச்சிக்கு வழியே இல்லை. எதற்கெடுத்தாலும் periyar, எதற்கெடுத்தாலும் திராவிடம். இன்றைக்கு நாம் அயர்ந்து தூங்கினால் நம்முடைய முகத்திலேயே அவர்களுடைய படத்தை ஒட்டி விடுவார்கள் போல் இருக்கிறது. அந்த அளவுக்கு விளம்பர வெறிபிடித்து அலைகிறார்கள். periyar இல்லை என்றால் தமிழ்நாட்டில் எவனுக்கும் கோவணம் கட்டக்கூட தெரியாது என்று சொல்லுகிறார்கள். இந்த periyar என்ன நிலையான கொள்கை உடையவரா? வெள்ளைக்காரன் காலத்தில் வெள்ளைக்காரனை ஆதரித்தார், காங்கிரஸ்காரர்கள் காலத்தில் காங்கிரஸ்காரர்களை ஆதரித்தார், திராவிட முன்னேற்ற கழகத்தார்களை வேசி மகர்கள் என்றார். அவர்கள் போய் பார்த்தவுடன் அவர்களை ஆதரித்தார். யார் ஆளுகிறார்களோ அவர்களை ஆதரிப்பது, அவர்கள் போல் பலன் பெறுவது அவருடைய இயல்பு. அவர் நிலையான கொள்கை கிடையாது. தமிழ் மொழியை அவரை விட கேவலமாக எவரும் பேச முடியாது. திருக்குறளை மலத்திற்கு சமம் என்றவர், தொல்காப்பியர் ஆரியர் அடிவருடி என்றவர். பெண்களுக்கு, முற்போக்கான பெண்களுக்கு இலக்கணம் என்ன என்றால் அவர்கள் கர்ப்பப்பையை எடுத்து விட வேண்டும். ஒரு பெண் தன்னுடைய கணவன் தவறாக நடந்து கொண்டால் இவள் இன்னும் 2 ஆண்கள் கூட தவறாக நடந்து கொள்ள வேண்டும். உபதேசம், பெரியாருடைய உபதேசம் கேட்டுக்கொள்ளுங்கள். இவரை தலையில் தூக்கி வைத்துக் கொண்டு ஆடுகின்ற தமிழ் மக்களை நீங்கள் எப்பொழுது விழித்தெழப் போகிறீர்கள்? இந்திய எதிர்ப்பு போராட்டமா? 38இல் நடந்த போராட்டம் பெரியார்தான் தொடங்கினார், அவர்தான் நடத்தினார், அவர்தான் வெற்றி பெற்றார். பெரியாருக்கும் 38 போராட்டத்திற்கும் என்ன சம்பந்தம்? ஈழத்தடிகள் முதல் முதல் கண்டன அறிக்கை எழுதி கொண்டு போகும் பொழுது அதை வெளியிட மறுத்தவர் இந்த ஈவேரா. அப்படி என்றால் அவருக்கு என்ன அதில் தொடர்பு? பிற்காலத்தில் சில மாநாடுகளால் நடந்த பின்னர் அதில் கலந்து கொள்கிறார், அவ்வளவுதான். தமிழர் படை என்று திருச்சியில் போகும்பொழுது வழி அனுப்பி வைக்கிறார். தமிழர் மாநாடு அந்த திருவல்லிக்கேணி கடற்கரையிலே நடக்கிற அந்த மாபெரும் கூட்டத்தில் மறைமலையடிகள் தலைமையிலே அந்த தமிழர் கூட்டம் நடக்கிறது. அந்த கூட்டத்தில் தமிழ்நாடு தமிழருக்கே என்ற தீர்மானத்தை மறைமலையடிகள் முன்மொழிகிறார். நாவலர் சோமசுந்தர பாரதியார் வழிமொழிகிறார். இந்த நிகழ்ச்சியை திருச்சியிலே ஒரு மலர் வெளியிட்டிருக்கிறார் நந்தலாலா என்ற ஒரு பொதுவுடைமை கட்சிக்காரர், பட்டிமன்றம் பேசுகிறவர். thanthai periyar தான் திருவல்லிக்கேணி கடற்கரையில் தமிழ்நாடு தமிழருக்கே என்ற முழக்கத்தை முதல் முதல் எழுப்பியவர் என்று பச்சை பொய்யை அவித்து விடுகிறார். இப்படிப்பட்டவர்கள் இருக்கின்ற பொழுது தமிழ் தேசியர்கள் அவர்களுடைய பிம்பத்தை கலைக்க வேண்டும், அவர்களுடைய முகமூடியை கிழித்தெறிய வேண்டும். மாணவர்கள் போராட்டத்தை எங்கள் போராட்டம் என்கிறார்கள். 38 போராட்டத்திலும் இவர்களுக்கு சம்மந்தமில்லை. மாணவர்கள் போராட்டத்தை காலிகளுடைய போராட்டம் என்று வர்ணித்தவர் ஈவேரா. அதற்கு பின்னாலே போராட்டம் உச்சகட்டத்தை அடையும் பொழுது அந்த போராட்டத்தை நிறுத்தச் சொன்னவர் அண்ணாதுரை. நிறுத்தவில்லை என்று சொன்னவுடன் இந்த போராட்டத்திற்கும் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் சம்பந்தமில்லை என்று அறிவித்தவர் அண்ணாதுரை. அப்படி என்றால் இவர்களுக்கு அந்த போராட்டங்கள் இல்லை, என்ன தொடர்பு? அதை வைத்து பயனடைந்து ஆட்சி படத்தில் ஏறியவர்கள் தமிழை வளர்த்தார்களா என்றால் இதுவரையில் இல்லை. காங்கிரஸ்காரர்கள் ஆட்சி காலத்தில் கூட ஒருவன் தமிழ் படிக்காமல் பட்டம் பெற முடியாது. ஆனால் இந்த இருமொழி கொள்கை சட்டத்தால் ஆட்சிக்கு வந்த அந்த திராவிடர்கள் 68 அண்ணாதுரை கொண்டு வந்த சட்டத்தால் ஒரு மாணவன் தமிழ்நாட்டில் தமிழை அறவே படிக்காமல் எந்த பட்டத்தையும் வாங்க முடியும் என்ற இழிநிலை இந்தியாவில் எந்த மாநிலத்திலும் இல்லை. இப்படிப்பட்ட கேடுகெட்ட நிலையை உருவாக்கியவர்களை தலையில் தூக்கி வைத்துக் கொண்டாடினால் எப்படி நாம் உருப்பட போகிறோம்? தமிழ் தேசியத்தை வளர்ப்பது எப்படி? எனவே தமிழ் தேசியர்கள் அருள்கூர்ந்து பாவலர் ராமச்சந்திரன் அவர்களைப் போல தமிழ் தேசிய தலைவர்களை, எனக்கு ஒரு குறை, இந்த பட்டியலில் நீங்கள் கப்பலோட்டிய தமிழன் வஉசியை சேர்த்திருக்க வேண்டும். தயவுசெய்து இனிமேலாவது அதை செய்யுங்கள் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி.